இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 7 முதல் 13 முடிய. அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்பத் தொடங்கினார். அவர்களுக்கு தீய ஆவிகள் மீது அதிகாரமும் அளித்தார். மேலும் பயணத்திற்கு கைத்தடி தவிர உணவு, பை, இடைக்கச்சையில் செப்பு காசு முதலிய வேறு எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஆனால் மிதியடி போட்டுக்கொள்ளலாம். அணிந்திருக்கும் அங்கி ஒன்றே போதும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். மேலும் அவர், நீங்கள் எங்கேயாவது ஒரு வீட்டுக்குள் சென்றால் அங்கிருந்து புறப்படும் வரை அவ்வீட்டிலேயே தங்கியிருங்கள். உங்களை எந்த ஊராவது ஏற்றுக்கொள்ளாமலோ உங்களுக்கு செவி சாய்க்காமலோ போனால் அங்கிருந்து வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்று அவர்களுக்கு கூறினார். அப்படியே அவர்கள் புறப்பட்டு சென்று மக்கள் மனம் மாற வேண்டும் என்று பறைசாற்றினார்கள். பல பேய்களை ஓட்டினார்கள். உடல் நலமற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து தாம் தேர்ந்தெடுத்த 12 பேரையும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்புகிறார். அதிகாரம் கொடுத்து அனுப்புகிறார். அறிவுரை சொல்லி அனுப்புகிறார். ஏன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருவர் இருவராக அனுப்புகிறார்? ஏனென்றால் ஒருவர் சோர்வுறுகிற பொழுது இன்னொருவர் உற்சாகமூட்டுவார், திடப்படுத்துவார் என்ற அடிப்படையிலே, ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் துணையாக இருப்பான் என்ற அடிப்படையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை இருவர் இருவராக அனுப்புகிறார்.
பொருட்களை நம்பி செல்ல வேண்டாம், உங்களோடு இருப்பவர்களை நம்புங்கள் என்ற அடிப்படையிலே மனிதர்களை துணையாக அனுப்புகிறார். மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதென்று என்று நாம் தொடக்க நூலிலே பார்க்கிறோம். ஒரு மனிதனுக்கு முக்கியமாக தேவைப்படுவது இன்னொரு மனித துணை, ஆறுதல் சொல்ல, நம்பிக்கையூட்ட, சோர்வுற்றிருக்க வேளையிலே திடப்படுத்த ஒரு மனித துணை என்பது தேவைப்படுகிறது. இன்று பலர் பணத்தை நம்புகிறார்கள், பொருளை நம்புகிறார்கள், சொத்தை நகையை நம்புகிறார்கள். ஆனால் மனித உறவை நம்புவது கிடையாது. ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் பயணத்திற்கு கைத்தடி தவிர உணவு பை, இடைக்கச்சியில் செப்பு காசு எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம் என்று சொல்லுகிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நல்ல உறவுகளை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் நல்ல நண்பர்களை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு நல்ல ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார். இந்த மனித உறவுகளெல்லாம் இருக்கிற பொழுது நீங்கள் பொருட்களின் மீது நாட்டம் கொண்டு இந்த மனிதர்களை விலகி இருக்காதீர்கள். இவர்கள்தான் உங்களுக்கு முக்கியமான நேரங்களிலே உதவியாக இருப்பார்கள் என்பதை ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே மிக தெளிவாக சொல்லிக் கொடுக்கிறார். அணிந்திருக்கும் அங்கி ஒன்றே போதும் என்று சொல்கிறார். ஆனால் இன்று ஆடையை வாங்கி குவித்து கொண்டே இருக்கக்கூடிய மக்களை நாம் பார்க்கிறோம். வீட்டிலே உடுத்துவதற்கு தேவையான ஆடை இருந்த போதிலும் இன்னும் புதியது, இன்னும் புதியது என்று சொல்லி வாங்கி சேர்த்து கொண்டே இருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உணவு, உடை, உறைவிடம் என்று சொல்லக்கூடிய அடிப்படை வசதிகள் கூட கிடைக்காமல் இன்று எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறார்கள். இந்த அடிப்படை தேவைகள் கூட பூர்த்தி செய்யப்படாத நிலையிலே மக்கள், குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே நாம் தான் பேராசைப்பட்டு கொண்டு சுயநலத்தோடு இன்னும் அதிகம் அதிகமாய் வாங்கி வாங்கி சேர்த்து கொண்டே இருக்கிறோம். நம்மை நாமே கேள்வி கேட்டு பார்ப்போம். மருமகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொல்லி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு எளிமையின் அடையாளமாக மாட்டு தொழுவத்திலே பிறந்து வந்தார். அவர் நினைத்திருந்தால் அரச மாளிகையிலே அரச குழந்தையாய் பிறந்து வந்திருக்கலாமே. நம் ஆண்டவர் இயேசுவிடமிருந்த அந்த எளிமையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டாமா?
இதோ நாம் உழைத்த பணம்தான், நாம் நேர்மையாகத்தான் உழைத்திருக்கிறோம். ஆனாலும் கூட கடவுள் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறாரே, உயர்வாக இப்பொழுது உயர்த்தி இருக்கிறார். எதற்காக? சின்னம் சிறியவர்களுக்கு உதவி செய்வதற்காக. ஏழை லாசரும் செல்வந்தரும் என்னும் உவமையிலே அதைத்தான் பார்க்கிறோம். இந்த செல்வந்தர் ஏழை லாசருக்கு உதவி செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்தன. ஆனால் செல்வந்தர் உதவி செய்யவில்லை. நன்மை செய்ய இப்படியாய் நாம் தவறுகிற பொழுது, தர்மம் செய்ய நாம் தவறுகிற பொழுது ஆண்டவர் நம் மீது கோபம் கொள்ளுகிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, மனித உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். பொன்னை பொருளை நம்பி ஏமாந்தது போதும். உங்களோடு இருப்பவர்களை நம்புங்கள். உங்களோடு இருப்பவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அதே போல ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கக்கூடிய உங்களை ஆண்டவர் வழி நடத்துவார். உங்களுக்கு தேவையானதையெல்லாம் கொடுத்து உங்களை அவர் பராமரிப்பார். படைப்பு அனைத்திற்கும் நற்செய்தி அறிவியுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். இந்த வார்த்தையை கேட்டு சொந்த நாட்டை வீட்டை விட்டு எத்தனையோ நபர்கள் நற்செய்தி அறிவிக்கச் சென்றார்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே பல சவால்களை எதிர்கொண்டார்கள், துன்பங்களை எதிர்கொண்டார்கள். ஆனாலும் கூட சோர்ந்து போகவில்லை. உறுதியான விசுவாசத்தோடு நற்செய்தி அறிவித்தார்கள். இதோ இன்று புனித நிலைக்கு அவர்களெல்லாம் உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளை, நம் ஆண்டவர் வாக்கு மாறாதவர். அவர் நம்மை கைவிட மாட்டார். அவர் நம்மை வழிநடத்துவார். எனவே இயேசுடைய சீடர்கள் பலர் எளிமையாக வாழ்ந்து நம் ஒவ்வொருவருக்கும் முன்மாதிரியாய் இருக்கிறார்கள். அவர்களைப் போல எளிமையாக இருப்போம். சக உறவுகளை, மனிதர்களை மதிப்போம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, சீடர்களை இருவர் இருவராக அனுப்பியவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்கள் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
ஆண்டவரே, இதோ உம்முடைய சீடர்களை நீர் இருவர் இருவராக அனுப்பினீர். உம்முடைய பராமரிப்பிலே நம்பிக்கை வைக்கும்படியாய் நீர் அவர்களை அனுப்பினீர். இதோ நாங்களும் இப்படியாய் எளிமையாக தாழ்ச்சியோடு வாழும்படியாய் ஆசீர்வதியும். மனித துணை எங்களுக்கு தேவை என்பதை உணர்ந்து நாங்கள் உறவுகளோடு இணைந்து வாழும்படியாய் ஆசீர்வதியும். ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்யும்படியாய், சோர்வுற்றிருக்க வேளையில ஒருவர் மற்றவரை திடப்படுத்தும்படியாய் நீர்தாமே ஆசீர்வதிப்பீராக. இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை தாரும் ஆண்டவரே. இதோ எங்கள் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்க செய்தார். நாங்கள் செய்யக்கூடிய தொழிலை நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் நாட்டின் தலைவர்கள் மக்களின் மீது அக்கறை கொண்டவர்களாக, நாட்டின் வளர்ச்சியின் மீது அக்கறை கொண்டவர்களாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். இவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாய் ஆசீர்வதியும். இதோ அரசு பொதுத் தேர்வை எழுத தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக எத்தனையோ பிள்ளைகள் நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாக இன்றே அவர்கள் மனம் விரும்பும் அருள் ஆசீர்வாதங்களை நீர் கொடுத்தருளும். எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே பாதுகாப்பீராக. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே உம்முடைய பேர் இரக்கத்தினால் இந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்ள வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.